அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது காலையில் திறந்து விட்டேன் எல்லாத்தையும். திறந்து விட்டா எங்கள் ரெண்டு பேரும் நேராக போய் அங்கே சித்திரக்கா வீட்டு பக்கத்தில் போய் முட்டை போடுறக்காண்டி போய் உக்காந்துச்சுங்க. கபாருன்னு பிடிச்சிட்டு வந்து இங்கே அடைச்சி விட்டேன். மறுபடியும் எங்கேயும் முட்டை கிட்ட போட்டு வச்சுருக்கீங்களா என்னன்னு தெரியல. அப்படியே உள்ளார ஒரு ரவுண்ட்ஸ் போய் பார்ப்போம். இந்தா போட்டா, இந்தா பார் இங்கே போட்டா. Very good very good very good செல்லா குட்டி. ஒன்ஸ் ஒரு நாள் பழகிட்டோம்னா போதும், அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது போட ஆரம்பிச்சுக்கும். ஆமாடி எல்லாம் இன்றைக்கி லாப்பிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஞாபகம் ஃபுல்லாக மரம் ஃபுல்லாக லாப்பிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. மரம் ஃபுல்லாக லாப்பிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்க நின்று வெட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஏரியாவே கொஞ்சம் உள்ளார வரக்கு கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி சேவலை திறந்து விட்டாச்சு, போயிடுச்சு, கூட்டிகிட்டு போயிடுச்சு. இவ்வளோ நேரம் எல்லாம் சாத்தி இருந்தனால இவ கிரே கோழி உள்ளார போகல. கரெக்டாக திறக்கவும் நேராக போய் உள்ளார உக்காந்துட்டா. இந்த அங்கே போயிட்டா உள்ளார, அதில் போய் நேராக போய் உக்காந்துக்குச்சு. திறந்ததும் நேராக போயிடுச்சு உள்ளார. அவங்க ரெண்டு பேரும் வெளில போயிட்டாங்க. ஒரு ரெண்டு நாள் இதை அடைச்சி வச்சு பழக்கணும்னா கரெக்டாக இருக்கும். வெளியே எங்கேயும் போய் முட்டை வைக்காமல் கரெக்டாக உள்ளார வந்து முட்டை வைக்கும். நம்மளால் அடுத்தது ஸ்கெட்சு போட்டான். இந்தா இது இந்த ப்ரௌன் கோழி, இந்தா இதை விரட்டிட்டு உக்காந்துருக்கான். இப்போ அடுத்தது ஸ்கெட்சு போட்டான். சில இருபத்தி அஞ்சாந்தேதி பக்கம் நான் ஊருக்கு போவேன். போனேன்னா ஒரு ரெண்டு கோழி பிடிச்சிட்டு வரணும். கோழியே மாடு ரெண்டுமே பிடிச்சிட்டு வந்துடணும் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் இன்றைக்கி ஃபுல்லாக புதையாக கிடக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்கன்னா ஜம்முன்ட்டு க்ளீனாக இருக்கும். அந்த அடுத்தது அது சிக்கிரும்னு நினைக்கிறேன். இதுவும் அதுவும் இது கருப்பு வந்து இதுதான் மொதல் போகம். ஆமாம், இதுக்கு முன்னாடி முட்டை விடல, இதுதான் ஃபஸ்ட்டு போகம். இவங்களுக்கு எல்லாம் கொண்டு வந்து போட்டாச்சு. சோறு வேஸ்ட், சோறு வேஸ்ட்டு, வெஜிடபிள் வீட்டில் வேஸ்ட் ஆகிறதெல்லாம் இவங்களுக்கு கொண்டு வந்து போட்டுறது. அது இந்த வாரத்தில் அவங்க விட்டு கப்பு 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 கப்புன்ட்டு அடிச்சிருது. அவ உள்ள ஒன்றும் உள்ளார தான் உட்காந்துருக்கா, ஒன்றும் முட்டை போடல, உள்ளாரையே உட்காந்துருக்கு. பாப்பா கொஞ்சம் நேரம் சென்று தான் போடும்னு நினைக்கிறேன். இந்த கருப்பு கோழியும் இதையும் கொஞ்சம் நல்லா இன்னும் ரெண்டு நாளைக்கு பழக்கணும் உள்ளாரையே வச்சு. அப்போ தான் அது கரெக்டாக போடும். இல்லைனாட்டி சிரமம் தான்.
சரி, நீங்கள் பாட்டு சாப்பிட்டுட்டு இருக்கட்டும். அப்புறமேல்ட்டு வந்து இது நல்ல வெயில். ஆனால் இன்றைக்கி அருமையான வெயில். கொஞ்சம் நேரம் சென்ட்டு எல்லாத்தையும் பிடிச்சி அடைச்சி போடலாம். போட்டால் தெரியுது சவுண்டு ஒரே கெக்க பக்க கெக்க பக்கன்ட்டுக்கிட்டு இருக்கு. இந்தா ஆத்தே என்ன இந்த சைடு ம இந்த மரத்தை கட் பண்ணுவோம். இந்த சைடு மறுபடியும் க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ போயிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு போட்டு அவளை போய் பார்க்கணும். என்னங்க ஆ தமிழ் எப்படி போகிறது? ஸோ இந்த ஏரியாவே பிளாக் ஆயிடுச்சு. ஆ போருங்க போருங்க, நான் உள்ளே போயிடுறேன். ஏண்டி ஏன் இவ வேறு உள்ளே உட்காந்துருக்கா? இது முட்டைக்கு வந்து பார்த்துட்டு இருந்தேன். முட்டை போட்டுருச்சு. ஆமாம், முட்டை போட்டுருச்சு. இவ எதுக்கு உள்ளார வந்து நிற்கிறா? இவளும் முட்டைக்கு தான் வந்து நிற்கிறாளா? சரி போருங்க பார்ப்போம். அவள் முட்டை போட்டா. முட்டை போட்டுட்டு தான் அவ்வளோ சவுண்டு. அத்தி வெட்ட நம்ம உள்ளே போயிடலாம். இங்கேருந்து வெட்டி விடுறாங்க இந்த மரம். பாரு எவ்வளோ ஹைட்டில் நிற்கிறார். அப்படி மரத்துக்கு மரம் தாண்டி போய்கிட்டே இருப்பாங்க அவங்க. இங்கே ஃபுல்லாக வெட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ ஆ நான் அந்த உள்ளே போயிடுறேன். ஏப்பா உள்ளார போய் சொல்லிட்டார். மேலே எதுவும் விழுந்துருப்போம். மறுபடியும் போய் உள்ளார உட்காந்துக்குச்சு. இது முட்டைக்கு வந்திருக்கா என்ன? ஒன்றும் பண்ணல ஒன்றும் பண்ணல. சரி வா. இந்த ஒரு மரம் தான் வெட்டினார் ஃபுல்லாக. ஏரியாவே பிளாக் ஆயிடுச்சு. எப்படி அங்கிட்டு போகிறது? முதல்ல இதை க்ளோஸ் பண்ணி விட்டுறா. அவள் முட்டை போட்டான்னு நினைக்கிறேன். இவ எதுக்கு உள்ளார வந்து நிற்கிறான்னு தெரியல. அது மறுபடியும் போய் உள்ளார உட்காந்துக்கிச்சு. யா இதை நம்ம லாக் பண்ணிவிட்டு போகலாம். ஸோ இதுதான் சவுக்காய். This is சவுக்கு காய். இது இன்னும் முத்தணும்னு நினைக்கிறேன். இந்த காய் இன்னும் முத்தணுமா விதை எடுக்கிறதுக்கு?
அது இன்னும் ஆகாது, இன்னும் காயணும்.
ஆ இன்னும் காயணும்.
ஆமாம்,
இது இன்னும் காயணுமா? காஞ்சாதான் இது வந்து சீடு எடுக்க முடியும். இதில் ஸோ பார்க்குறக்கு ஒரு
இலசே இருக்க மாட்டேங்குது.
ஆ
இன்னும் மொத்தல.
முத்தலை இது. நான் இது வரைக்கும் சவுக்கு காய் பார்த்ததில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் சவுக்கு காயை. நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சது. எல்லாத்தையும் தள்ளி இங்கிட்டு போட்டாச்சு. போட்டு விட்டு போட்டு நம்ம உள்ளார போயிட்டு வரக்கு வழி பண்ணியாச்சு. இதுங்க என்ன பண்ணுது, எல்லாம் உள்ளார போய் பதுங்கிருச்சுங்க. இதை எடுத்து கொண்டு போய் வீட்டில் காமிக்கலாம். ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் கட்டி சுமந்துக்கிட்டு இருக்கான் நம்ம சார். லைட்டாக இந்த அந்த ப்ரௌனை வந்து சைடு வாங்கினா மாட்டேங்குது. அடுத்தது அது அது முட்டைக்கு வந்துடும். அதுக்கு அடுத்து இது முட்டைக்கு வரும்னு நினைக்கிறேன். ஆ இப்போ ஆல்ரெடி முட்டை போடுறவங்க அவங்க ரெண்டு பேரும் இப்போ தான் அங்கிட்டிருந்து வராங்க. போய் பார்த்துட்டு வந்துடலாம் என்ன பண்ணுதுன்ட்டு. உள்ளார எல்லாம் வந்துட்டாங்களா? எல்லாம் ஃபுல்லாக லாப்பிங் எடுக்கவும் இந்த இடம் பளிச்சுட்டு ஆயிடுச்சுல. இன்னும் நாளைக்கு நாளை கழிச்சுனா எடுத்தாங்கன்னா இந்த ஏரியாவே பளிச்சுட்டு ஆயிரும். என்ன கீழே நம்ம போகிறது தான் கொஞ்சம் கஷ்டம். நாளைக்கெல்லாம் கொந்திட்டாங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும். அப்பா இதெல்லாம் நாளைக்கு எடுத்து கொந்தணும். கொந்தனா நீட்டாயிரும். இவங்க எல்லாம் இங்கே மேலே ஏறி நின்றுக்கிட்டு இருக்குங்க பாருங்க. உள்ளார போகிறக்கே வழி இல்லை. காலையில் போட்ட அரிசி இப்போ தான் திணிக்குதுங்க எல்லாம். ஆ காலையில் மேயறதை விட்டு போட்டு இப்போ வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கீங்களா நீங்கள்? ஆ நவருங்க, எனக்கு கொஞ்சம் வழி விட்டிங்கன்னா நான் உள்ளார போய்க்குவேன். ஸோ நாளைக்கு காலையிலையும் கொஞ்சம் நம்ம அவளை கட்டி போட்டு வச்சோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும். அல்லா வாங்கடி வாங்கடி. ஆ ஐயா உன்னை என்ன பண்ணனே நான்? ஆ இங்கேயும் முட்டை போட்டு வச்சுருக்கா. அல்லா தா ஆக்சுவலாக இது கிரே கோடு, இது வந்து ரெண்டாவது போகம். அது கருப்பு வந்து மொதல் போகம். தை மாதம் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு முட்டை. தை மொதல் நாள் கருப்பு மொதல் முட்டை போட்டிருக்கு. பரவாயில்ல. இவங்களா இங்கே உள்ளே போயிட்டாங்களா? இது எல்லாம் இருக்காங்கல்ல. இந்த பேர் ஜம்முன்னு உள்ளே போய் உட்காந்துது. போட்ட சோத்தெல்லாம் திண்டு போட்டு சோறு போடவும் அரிசி மதிக்க கூட மாட்டேங்குதுங்க. எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்படியே பிடிச்சி கொஞ்ச நேரம் சென்று அடைச்சி விட்றலாம். மணி என்னாச்சு? மணி ரெண்டே முக்கால் தான் ஆகுது. ஒரு மூணு மூணு ஏழுக்கு அடைச்சோம்னா சரியாக போயிடும். நாளைக்கு இதெல்லாம் எடுத்துருவாங்க. அதனால் நாளைக்கு இந்த ஏரியா ஃப்ரீயாயிரும்.
கொந்துறது தான் வேலை. மணி ஆச்சு, மூணு மணி ஆச்சு. கட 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 கடன்னு பிடிச்சி அப்படியே பொறுமையாக துரத்தி விட வேண்டியதான். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நேற்று மாதிரி சம்பவம் பண்ணி விட விட்டுருச்சுங்கன்னா பெரிய ரக்கலையாக போயிடும். அதனால் கட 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 கடன்ட்டு அப்படியே எல்லாத்தையும் பிடிச்சி உள்ளார துரத்தி விட வேண்டியதான். ஏய் ஏய், தெருமாக்கோழி எங்கேருந்து தான் இதுங்களுக்கு கிடைக்குதுன்னு தெரில. போ போ உள்ளே போ. ஏய் கிரேக்கோழி, நீ எங்கடி போகிற? போடி உள்ளே போடி. ஏய் நீ எங்கடா போகிற? போட உள்ளே போட, போட உள்ளே போ, உள்ளே போ. எல்லாம் போங்க, உள்ளே போங்க. என்ன எல்லாம் இங்கே வந்து தர்ணா பண்ணிட்டீங்க? போ போ போ. ஆ போங்க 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 போங்க, எல்லாம் போங்க, உள்ளே போங்க. இந்த சைடு எல்லாம் கொந்தி போட்டிருக்கிறது, லாபிங் எடுத்து போட்டிருக்கனால ஒரே வழி, நேராக போனால் உள்ளார தான், வேறு எங்கேயும் போக முடியாது. அப்படி ஒரு வழி. போங்க போங்க போங்க. இந்த மாதிரி எப்பயுமே இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அப்படி இருந்துச்சுன்னா நம்ம காப்பி தோட்டம் வைக்க முடியாதுல்ல, அசிங்கமாக இருக்கும். போ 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 போ, ஏறு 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 ஏறு. ஏய் போ, ஏறு, மேலே ஏறு, எல்லாம் ஏறு போங்க. ஏன் எல்லாம் அப்படி நின்றுக்கிட்டு இருக்கீங்க? ஏறுங்க ஒன்று ஒன்றா. ஏய் படி, ஏர் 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 ஏர். அடி ஏறுங்க, என்ன யோசனை? போ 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 போ. அப்பா அவன் ஏறிட்டான். இதுங்க இங்கே அங்கே போகுது. போ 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 போ. Vote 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 vote. ஏர் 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 ஏர். இந்தா நீ மட்டும் என்ன, அதுங்க ரெண்டு மட்டும் அங்கே போகுது பாரு. ஆ வா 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 வா. நம்ம இப்படி போயிட்டோம்னா அதுங்கன்னா வந்துடும் கட கடன்ட்டு உள்ளார. ஐயா எங்கே அது ரெண்டும் அங்கிட்டு ஏறுது. ஏர் மேலே ஏர் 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 மேலே. இங்கிட்டும் போக முடியாதே, அதுங்க அங்கிட்டு போச்சுன்னா. ரெண்டு மட்டும் அங்கிட்டு போயிடுச்சு, மீதி எல்லாம் கரெக்டாக உள்ளார வந்துருச்சு. அது நம்ம கொஞ்சம் அங்கே நவுந்துக்கிட்டோம்னா அதெல்லாம் வெளில அது ரெண்டும் உள்ளார வந்துடும். நம்ம வந்துட்டங்கிட்டு ரெண்டு இறங்கிருச்சு, கீழே இறங்கிருச்சு. அதான் ஒருத்தன் வந்துட்டான். நான் அவன் மட்டும் அங்கிட்டு இருக்கு. அது வந்துடுச்சுன்னா வேலை முடிஞ்சிடும். பட்டுன்னு பிடிச்சி எல்லாத்தையும் அடைச்சி போடலாம். எங்கேயே அங்கே போனோம்னா அது அப்படியே அங்கிட்டு ஓடிடுதுங்க. பெரிய தலைவலியாக இருக்குது. இந்த அங்கே உள்ளார தான் நிற்கிது, வெளில வர மாட்டேங்குது. ஆ வரா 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 வரா. வந்துட்டாளா?
எங்கே வந்தாலே இப்போ பக்கத்தில் போனால் மறுபடியும் அங்கிட்டு போயிட்டானா என்ன பண்ணுறது? இந்த இங்கே தான் நிற்கிறா, முன்னாடி நிற்கிறா. இந்தா அங்கே நின்று மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா. வாடி உள்ளார வாடி, டைம் ஆகுது எனக்கு. வா. அப்பா மகாராணிக்கு வரக்கு இவ்வளோ நேரமாக்கும். ஓகே ரைட்டு, கருப்பு எல்லாமே வந்தாச்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, பத்து தான் இருக்குது. ஒன்று காணா. இந்த மேலே ஏறி உக்காந்துருக்காளா? நல்ல வேலை, கொஞ்சம் பயந்தேன். கிரே கோழி இருக்குது. இவங்க எல்லாம் வந்தாச்சு. ஓகே ரைட்டு, எல்லாமே வந்துட்டாங்க. Bye bye. இது பாருங்க எப்படி உக்காந்துருக்குன்ட்டு, கிண்ணி கோழி. அடையாளமே இதுக்கும் அதுக்கும் ஒன்றுமே தெரியல, அவ்வளோ இதாக உட்காந்துருக்கு பாருங்க, சேஃப்டியாக.